ஒவ்வொரு மாதமும் ஒரு கோடிக்கும் அதிகமான பார்வையாளர்களை சென்று சேரும் திருவருள் சேனலில் உங்கள் நிறுவனத்தை விளம்பரப்படுத்த வேண்டுமா? ஒன்பது பூஜ்ஜியம் நான்கு ஏழு பூஜ்ஜியம் நான்கு ஐந்து நான்கு ஐந்து ஆறு என்கிற எண்ணை இப்போதே தொடர்பு கொள்ளுங்கள். வரும் இருபத்தி ஒன்பதாம் தேதி திருவருள் டிவி நிகழ்த்தும் சனிப்பெயர்ச்சி பற்றிய நேரலையில் கலந்து கொள்ள விரும்புபவர்கள் ஒன்பது பூஜ்ஜியம் நான்கு ஏழு பூஜ்ஜியம் நான்கு ஐந்து நான்கு ஐந்து ஆறு என்கிற எண்ணை தொடர்பு கொள்ளவும். திருவருள் டிவி நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம இந்துக்களுடைய எல்லா வீடுகள்லையும் ஒவ்வொரு நாளும் ஒலிக்கக்கூடிய கந்த சஷ்டி கவசம், அதுக்கு இருக்கக்கூடிய பெருமைகள், சிறப்புகள், மகத்துவங்கள் அத்தனையும் பார்க்க போறோம். பல பேருக்கு கந்த சஷ்டி கவசத்தை எப்படி சொல்லணும் அப்படிங்கிறது தெரியாது. ஆனா ஒவ்வொரு நாளும் நம்ம வீட்டுல அது ஓடும்போது அந்த பாட்டு சூலமங்கலம் சகோதரிகளுடைய குரல்ல நம்மளும் சேர்ந்து பாட ஆரம்பிச்சிருவோம். எத்தனை தடவை கேட்டாலும் நமக்கு சலிப்பு ஏற்படாது. சில பாட்டுலாம் ஒரு தடவை ரெண்டு தடவை கேட்டாலே நமக்கு சலிப்பு ஏற்படும். ஆனா கந்த சஷ்டி கவசத்தை மட்டும் நம்ம எப்ப கேட்டாலும் ஒரு நிமிஷம் நின்று அதை கேட்போம், நமக்கு ஒரு புத்துணர்ச்சி அப்படிங்கிறது ஏற்படும். ஆனாலுமே இதை எப்படி சொன்னா நம்ம முருகப்பெருமானுடைய அருளை முழுமையாக பெறலாம், நமக்கு நல்ல பலன்கள் கிடைக்கும் அப்படிங்கிறது தெரியாதவங்க பல பேர் இருக்காங்க. அவங்க எல்லாருக்காகவும் கந்த சஷ்டி கவசத்தினுடைய முழு சிறப்புகள், அதை எந்த முறையில சொன்னா நம்ம முருகப்பெருமானுடைய அருளை பெறலாம் அப்படின்னு பல தகவல்களை நீங்கள் இதுவரைக்கும் கேள்விப்படாத பல அரிய தகவல்களை இந்த பதிவுல பார்க்க போறோம். வாங்க பார்க்கலாம். முருகப்பெருமானுடைய ஆறு படை வீடுகளுக்கும் ஆறு கவசங்கள் இருக்கு. இதுல நம்ம சொல்லக்கூடிய சஷ்டியை நோக்க சரவண பவனார் அப்படிங்கிற பாலதேவராயனுடைய இந்த கவசத்துக்கு என்ன படை வீடு உரியது அப்படின்னா திருச்செந்தூர் படை வீட்டுக்கு உரிய ஒரு கவசம் தான் நம்ம சொல்லக்கூடிய இந்த கந்த சஷ்டி கவசம். இதை எப்படி சொல்லணும் அப்படின்னா, முதல்ல அவசர அவசரமா படிக்கக்கூடாது இந்த கந்த சஷ்டி கவசத்தை. அர்த்தம் உணர்ந்து பொருள் தெரிந்து நுட்பமாக ஒவ்வொரு எழுத்தா அந்த எழுத்தண்ணி படிக்கிறதுன்னு சொல்லுவாங்க பாருங்க, அப்படி படிக்கணும். அதே மாதிரி முருகப்பெருமானுக்கு முன்னாடி முருகப்பெருமானுடைய திருவுருவ படம் ஒண்ணு வச்சு அங்க ஒரு நெய் விளக்கு ஏத்தி அல்லது ஒரு சாதாரண தீபம் கூட ஏத்தலாம். ஏற்றி முருகப்பெருமான் முன்னாடி நம்ம மனசுல இருக்கக்கூடிய எண்ணங்கள் எல்லாம் வெளிப்படுற மாதிரி, நம்முடைய பிரார்த்தனைகள் எல்லாம் வெளிப்படுற மாதிரி பொருள் உணர்ந்து அதை வந்து சொல்லுகிற போது நமக்கு முழு பலன் அப்படிங்கிறது கிடைக்கும். சில பேர் என்ன பண்றாங்க, என்ன அர்த்தம் அப்படிங்கிறது தெரியாம படிக்கணுமே அப்படிங்கிறதுக்காக படிக்கிறாங்க. பார்த்தே படிக்கலாம். அதை வந்து எடுத்தோடனேவே நம்ம மனப்பாடம் பண்ணி முடிச்சுட்டு தான் அதை சொல்லணும் அப்படிங்கிற அவசியம் கிடையாது. நம்ம ஒவ்வொரு நாளும் பார்த்து படிக்க படிக்க ஒரு நாள் நமக்கு தானா அது பாராயணம் ஆயிரும், மனப்பாடம் ஆயிரும். அப்படி ஆனதுக்கு பிறகு ஒவ்வொரு நாளும் சொல்லலாம். இதை வந்து நாற்பத்தி எட்டு நாட்கள் தொடர்ந்து சொல்லுவதால நமக்கு அவ்வளவு பலன்கள் கிடைக்கும். இதுலயே என்னென்ன பலன்கள் கிடைக்கும் அப்படிங்கிறத இதுல வரக்கூடிய பாலதேவராயன் அவர்களுடைய வரிகளை பார்த்தாலே நம்ம தெரிஞ்சுக்கலாம். அதுல என்னென்ன இருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம் வாங்க. கந்தசஷ்டி கவசத்துல ஒவ்வொரு வரிக்குமே அவ்வளவு அர்த்தங்கள் சொல்லலாம். இதுல எத்தனையோ பலன்கள் இருக்கு கந்த சஷ்டி கவசத்தை படிச்சா அப்படின்னு நம்ம சொல்றோம். இதுல ஒரு சில பலன்கள் நம்ம குறிப்பிட்டு பார்ப்போமே. முதல்ல கந்த சஷ்டி கவசத்தை படிக்கிறதுனால நமக்கு என்ன கிடைக்கும் அப்படின்னா, முருகப்பெருமான் எப்போ நம்ம கூப்பிட்டாலும் நம்மள்ட்ட வருவார். எந்த நேரத்திலும் முருகப்பெருமானை நம் முன்னே எழுந்தருள செய்யக்கூடிய ஆற்றல் கந்த சஷ்டி கவசத்துல இருக்கு. இதுல எந்த வரி மூலமா நீங்க இதை தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னா, வர வர வேலா யுதனார் வருக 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 மயிலோன் வருக அப்படின்னு பாலதேவராயர் அவர்கள் வந்து எழுதியிருப்பாங்க. இந்த வரிகள் மூலமா எப்போ நம்ம கூப்பிட்டாலும் Murugan நம்மள்ட்ட வருவார் அப்படின்னா நம்ம எதை பாடணும்? கந்த சஷ்டி கவசத்தை பாடினா போதும். ரெண்டாவதா என்ன நன்மை கந்த சஷ்டி கவசத்தை சொல்றதால அப்படின்னு கேட்டா, நம்முடைய உச்சந்தலையில ஆரம்பிச்சு நம்முடைய உள்ளங்கால் வரைக்கும் நம்முடைய உடல்ல இருக்கக்கூடிய அனைத்து உறுப்புகளுக்கும் ஒரு கவசமாக, ஒரு காப்பாக, ஒரு அரணாக கந்த சஷ்டி கவசம் திகழ்கிறது. இதை எந்த வரியில நம்ம தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னா, என் தலை வைத்து உன் இணையடி காக்க, என்னுயிர்க்கு உயிராம் இறைவன் காக்க, பன்னிரு விழியால் பாலனை காக்க அப்படின்னு பாலதேவராயன் அவர்கள் வந்து எழுதியிருப்பாங்க. அப்போ நம்முடைய உடல், நம்முடைய மனது எப்போதுமே பாதுகாப்பாக இருக்கணும் அப்படின்னா அதுக்கான அரணாக, கவசமாக இது திகழ்வதனாலதான் கந்த சஷ்டி கவசம் அப்படின்னே இதுக்கு பேரு. பில்லி, சூனியம், ஏவல், செய்வினை, இது மாதிரி நமக்கு எதிராக யார் என்ன தீய செயல்களை செய்தாலும் கூட அதிலிருந்து நம்மை காக்கக்கூடிய ஒரு மகத்துவம், ஒரு ஆற்றல் கந்த சஷ்டி கவசத்துக்கு இருக்கு. இதுல எந்த வரிகள் மூலமா நம்ம அதை தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னா, காக்க காக்க கனகவேல் காக்க, நோக்க நோக்க நொடியில் நோக்க, தாக்க தாக்க தடையற தாக்க, பார்க்க பார்க்க பாவங்கள் பொடிபட, பில்லி சூனியம் பெரும் பகை அகல, வல்லர் பூதம் வலாஷ்டிக பேய்கள், அல்லர் படுத்தும் அடங்கா முனிகள், கொள்ளிவாய் பேய்களும் குரலை பேய்களும் பெண்களை தொடரும் பிரம்ம ராட்சதரும் அடியனை கண்டால் அலறி கலங்கிட அப்படிங்கிற பாலதேவராயன் அவர்களுடைய வரிகள் மூலமா எல்லா விதமான தீய சக்திகளும் நம்மை விட்டு அகல்வதற்கு, எந்த தீய சக்தியும் நம்மை நெருங்காமல் இருப்பதற்கு ஒரு அரணாக கந்த சஷ்டி கவசம் திகழ்கிறது அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கலாம். அதே மாதிரி யம பயம், இறப்பு குறித்த பயம் அப்படிங்கிறது நமக்கு எப்பவுமே இல்லாமல் இருப்பதற்கும் இந்த கந்த சஷ்டி கவசம் உதவுகிறது. அதுக்கு என்ன வரி அப்படின்னா, கால தூதாள் என்னை கண்டால் கலங்கிட, வாய்விட்டு அலறி மதிகெட்டு ஓட அப்படின்னு ஒரு வரிய பாலதேவராயன் அவர்கள் வந்து போட்டிருப்பாங்க. யமனை கூட நம்ம வெல்வதற்கு, யமனே நம்மளை பார்த்து அஞ்சி ஓடுவதற்கு ஒரு மிகப்பெரிய ஒரு கவசமாக இந்த கந்த சஷ்டி கவசம் திகழ்கிறது அப்படிங்கிறதையும் பாலதேவராயன் அவர்கள் வந்து சொல்றாங்க. எந்த விஷ ஜந்துவும் நம்மளை நெருங்காமல் இருப்பதற்கு, விஷ ஜந்துக்களிடமிருந்து நம்ம நம்மளை காத்துக்கொள்வதற்கு இந்த கந்த சஷ்டி கவசம் ஒரு அரணாக திகழ்கிறது. இது எந்த வரி மூலமா நம்ம தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னா, எலியும் கரடியும் இனி தொடாது ஓட அப்படின்னு ஒரு வரி வந்து போட்டிருப்பாரு பாலதேவராயன் அவர்கள். எந்த ஒரு விஷ ஜந்துவா இருந்தாலும் சரி, நம்மளை வந்து ஒன்றும் பண்ண முடியாது கந்த சஷ்டி கவசத்தை நம்ம வந்து படிக்கிறது மூலமா. அதே மாதிரி நோய்கள், எந்த விதமான வியாதியுமே ஒரு மனுஷனை அண்டாது. வாதம், சைத்தியம், வலிப்பு, பித்தம் அப்படின்னு ஒரு வரிய பாலதேவராயன் அவர்கள் வந்து போடுறாங்க. அதே மாதிரி சூளை அப்படிங்கிற ஒரு வரியும் போட்டிருப்பாரு. சூளை நோய் அப்படிங்கிறது நம்ம கேள்விப்பட்டிருப்போம். எந்த விதமான நோயா இருக்கலாம், எவ்வளோ ஒரு விஷத்தன்மை வாய்ந்த ஜந்துவா இருக்கலாம், எதுவுமே நம்மளை நெருங்காமல் அண்டாமல் நம்ம எப்போதும் ஆரோக்கியமாகவும் தைரியமாகவும் இருப்பதற்கு இந்த கந்த சஷ்டி கவசம் நம்மளை காத்து கொண்டிருக்கிறது அப்படிங்கிறத பாலதேவராயன் அவர்கள் வந்து சொல்றாங்க. இந்த உலகத்தின் மேல நமக்கு இருக்கக்கூடிய பற்று நீங்கணும் அப்படின்னா அதுக்கு ஒரே தீர்வு கந்த சஷ்டி கவசத்தை நம்ம படிக்கிறது தான். பாச வினைகள் பற்றது நீங்கி அப்படின்னு ஒரு வரிய பாலதேவராயன் அவர்கள் போட்டது மூலமா இந்த விஷயத்த சொல்றார். இதை நம்ம படிக்கிறது மூலமா முருகப்பெருமான் மேலதான் நம்முடைய பற்று அப்படிங்கிறது இருக்குமே தவிர மற்ற அந்த சிற்றின்பங்கள்னு சொல்றோம் பாருங்க, அது எது மேலேயுமே நம்முடைய கவனம் பற்றுதல் அப்படிங்கிறது போகவே போகாது. அதுக்கு பிறகு உலகத்திலேயே எது கொடுமை அப்படின்னு ஔவையார்கிட்ட கேட்ட போது அவங்க என்ன சொன்னாங்கன்னா, இளமையில் வறுமை. வயசானதுக்கு அப்புறம் வறுமை வந்தா கூட அதை கொடுமைன்னு ஔவை சொல்லல. இளம் வயசுல ஒருத்தனுக்கு வரக்கூடிய வறுமை இருக்கு பாருங்க, அதுதான் உலகத்திலேயே கொடுமை அப்படின்னு ஔவை வந்து சொல்றாங்க. கந்த சஷ்டி கவசத்தை ஒருத்தவங்க படிக்கிறது மூலமா அவங்களுடைய வறுமை நீங்கி பெருநிதிக்கு இறைவனாக ஒருத்தவங்க ஆவாங்க. அதை தான் வாழ்க வாழ்க என் வறுமைகள் நீங்க அப்படிங்கிற வரி மூலமா பாலதேவராயன் அவர்கள் வந்து சொல்றாங்க. அதனால நல்ல செல்வம் அப்படிங்கிறது சேரணும் அப்படின்னா அதுக்கும் கந்த சஷ்டி கவசத்தை நம்ம படிக்கலாம். கந்த சஷ்டி கவசத்தை ஒவ்வொரு நாளும் சொல்றதுனால நவ கிரகங்களுடைய அருள் நமக்கு எப்பவுமே கிடைக்கும். நவ கிரகங்கள் எல்லா கோள்களும் ஒன்பது கோள்களும் நமக்கு எப்பவுமே துணையா இருக்கணும் அப்படின்னா அதுக்கு கந்த சஷ்டி கவசத்தை சொன்னா போதும். இதுக்கும் வரி இருக்கா கந்த சஷ்டி கவசத்துல அப்படின்னா இருக்கு. நவகோள் மகிழ்ந்து நன்மை அளித்திடும் அப்படின்னு ஒரு வரிய பாலதேவராயர் அவர்கள் வந்து சொல்றாங்க. நவகோள்களும் ஒன்பது கோள்களும் மகிழ்ந்து நமக்கு நன்மை அளிக்கும். எப்பன்னா அந்த கந்த சஷ்டி கவசத்தை நம்ம சொல்லுகிற போது. நமக்கு எதிரிகள் அப்படிங்கிறவங்க இருப்பாங்க. எதிரியே நமக்கு இல்லாத ஒரு நிலைமை ஏற்படணுமா? பகைமையை ஓட ஓட விரட்டக்கூடிய ஒரு ஆற்றல் எதுக்கு இருக்கு இந்த உலகத்துல அப்படின்னா கந்த சஷ்டி கவசத்துக்கு தான் இருக்கு. சர்வ சத்துரு சம்ஹாரத்தடி அப்படிங்கிற வரியை பாலதேவராயர் வந்து போட்டிருப்பாங்க. இந்த கந்த சஷ்டி கவசத்தை நமக்கு சொந்த இந்த கந்த சஷ்டி கவசத்தை நம்ம சொல்லும் போது நமக்கு எதிரிகள் இருக்க மாட்டாங்க, பகைமை அப்படிங்கிறது இருக்காது. எல்லோரோடையுமே நாம் நட்புறவு கொள்ளுகிற அளவுக்கு, எல்லோரும் நம்ம கூட நட்புறவு கொள்ளுகிற அளவுக்கு ஒரு நிலையை இந்த கவசம் நமக்கு ஏற்படுத்தி கொடுக்கும். குண்டலினி யோகா அப்படின்னு ஒண்ணு இருக்கு, நம்ம எல்லாருக்குமே தெரியும். அப்படிப்பட்ட நம்முடைய ஆன்ம சக்தின்னு இருக்குல்ல, நம்முடைய ஆன்ம சக்தியை மேலெழும்ப செய்வதற்கு தான் நம்ம அந்த குண்டலினி யோகா அப்படிங்கிறது பண்றோம். ஆனா கந்தசஷ்டி கவசத்தை படிக்கும் போதே அந்த பலன் அப்படிங்கிறது நமக்கு வந்துடும் அப்படின்னு பாலதேவராயன் அவர்கள் ஒரு வரியில சொல்றாங்க. எப்படின்னா, குண்டலியாம் சின குண்டலியாம் சில குகம் குண்டலியாம் சில குகன் தினம் வருக அப்படிங்கிற வரியில இதை வந்து சொல்றாரு. அதே மாதிரி நம்ம அர்ச்சனை பண்ணும்போது இறைவனுக்கு போற்றி போற்றின்னு சொல்லி பண்ணுவோம். நூற்றி எட்டு முறை போற்றி போற்றி அப்படிங்கிறது சொன்னா நல்லது அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ஆனா கந்தசஷ்டி கவசத்துல பாத்தீங்கன்னா முடியும் போது தேவர்கள் சேனாபதியே போற்றி, சின்ன குழந்தை சேவடி போற்றி இப்படிங்கிற மாதிரி போற்றி போற்றி நிறைய வரும். அதை நம்ம சொல்றதுனால நூற்றி எட்டு தடவை இறைவனுக்கு அர்ச்சனை பண்ணா நமக்கு வரக்கூடிய பலன் கந்த சஷ்டி கவசத்துல வரக்கூடிய அந்த போற்றி அப்படிங்கிறத நம்ம சொல்லும் போது நமக்கு வருது அப்படிங்கிறாங்க. இவ்வளவு பலன்கள் கந்த சஷ்டி கவசத்தை படிச்சா நமக்கு வந்து கிடைக்கும். அதுலயும் ஒரு முக்கியமான வரி ஒண்ணு இருக்குங்க கந்த சஷ்டி கவசத்துல. என்ன அப்படின்னா, ஒரு நாள் முப்பத்தாறுரு கொண்டு ஓதியே ஜெபித்து உகந்து நீர் அணிய அப்படின்னு ஒரு வரி போட்டிருப்பாங்க. ஒரு நாளைக்கு முப்பத்தாறு முறை கந்த சஷ்டி கவசத்தை சொல்லணும் அப்படின்னு. ஆனா அது சாத்தியமா இயல்புல அப்படின்னா ஒருத்தருக்கு சாத்தியமாச்சு. பாம்பன் சுவாமிகள் அப்படின்னு ஒருத்தர், அவரு ஒரு நாளைக்கு முப்பத்தாறு முறை கந்தசஷ்டி கவசத்தை சொன்னது மூலமா சண்முக கவசம்னு ஒண்ணு எழுதுறதுக்கே அவருக்கு அது காரணமாக அமைந்தது. முருகப்பெருமானுடைய அருள் கிடைத்தது. அது மாதிரி கிருபானந்த வாரியார் சுவாமிகளும் ஒரு நாளைக்கு முப்பத்தாறு தடவை கந்தசஷ்டி கவசம் சொன்னாருன்னு சொல்லுவாங்க. ஆனா எல்லாருக்கும் அது சாத்தியம் இல்லை. அதுக்கு ஒரு வழி இருக்கு. என்ன வழிமுறை மூலமா முப்பத்தாறு முறை கந்தசஷ்டி கவசம் சொன்ன ஒரு பலனை பெறலாம் அப்படிங்கிறத இந்த பகுதியினுடைய நிறைவா இப்போ நம்ம பார்க்கலாம் வாங்க. முப்பத்தாறு முறை கந்தசஷ்டி கவசத்தை சொன்ன பலனை எப்படி பெறலாம் அப்படின்னா அதுக்கு ஒரு வழி இருக்குங்க. என்னன்னா, முருகப்பெருமானுடைய அந்த ஆறெழுத்து மந்திரம் இருக்கு பாருங்க. என்ன? சரவண பவ. இதை ஒரு நோட்ல எழுதிருங்க. சரவண பவன் எழுதிருங்க. ரெண்டாவது எழுத்த முதல்ல போடுங்க. இப்படி ரெண்டாவது எழுத்த முதல்ல போட்டு போட்டு ஒரு ஆறு வார்த்தையா ஆறு மந்திரங்களா அதை உருவாக்கிருங்க. அப்ப முதல் வார்த்தை என்ன? சரவண பவ. இதுல ரெண்டாவது எழுத்து என்ன? ர. இந்த ராவை முதலாவதா போட்டுருங்க. போட்டா ரவண பவச்ச. இதுல ரெண்டாவது எழுத்து என்ன? வ. வேவ முதலாவதா போட்டுருங்க. போட்டா வனபவ சர. இப்ப ரெண்டாவது எழுத்து என்னது? ந. நாவ முதலாவதா போட்டீங்கன்னா நபவ சரவ அப்படின்னு கிடைக்கும். இதுல ரெண்டாவது எழுத்து ப. பாவ முதலாவதா போட்டீங்கன்னா பவ சரவண அப்படின்னு கிடைக்கும். இதுல ரெண்டாவது எழுத்து என்ன? வ. வேவ முதலாவதா போட்டீங்கன்னா வசர வனப அப்படின்னு கிடைக்கும். இப்ப ஆறு மந்திரங்கள் கிடைச்சிருச்சா? இந்த ஆறு பேர்களையும் ஒவ்வொன்னையும் முப்பத்தாறு முறை ஒவ்வொரு நாளும் சொன்னாலே மொத்த கந்த சஷ்டி கவசத்தையும் முப்பத்தாறு முறை ஒவ்வொரு நாளும் சொன்னதற்கு இணையான பலன் அப்படிங்கிறது நமக்கு கிடைக்கும். அதை தான் ஒரு நாள் முப்பத்தாறு கொண்டு ஓதியே ஜெபித்து உகந்து நீர் அணிய அப்படின்னு பாலதேவராயன் சுவாமிகள் அவர்கள் வந்து சொல்லியிருக்காங்க. இதெல்லாம் தான் கந்த சஷ்டி கவசத்துக்கு இருக்கக்கூடிய சிறப்புகள், மகிமைகள். அதனால பொருள் உணர்ந்து அர்த்தம் தெரிந்து பாராயணம் செய்யுங்க. முருகப்பெருமானுடைய அருள் அப்படிங்கிறது நமக்கு பரிபூரணமா கிடைக்கும். இது மாதிரி பல ஆன்மீகம் சார்ந்த பதிவுகளை தெரிந்து கொள்ள நம்ம திருவருள் டிவி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்துல வர்ற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணிட்டு உங்களுடைய நண்பர்கள், உறவினர்கள் எல்லாருக்கும் இந்த பதிவை ஷேர் பண்ணி இறை அருளை, இறைவனுடைய திருவருளை நிரம்ப பெறுங்கள். தொடர்ந்து சந்திப்போம். நன்றி.